ஐயா வணக்கம் இந்த முட்டை மந்திரம்ன்றாங்க இல்லையா முட்டையில மந்திரம் எலுமிச்சப்பழத்தில் மந்திரம் வெத்தலையில மந்திரம் இதெல்லாம் ஜனங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன சந்தேகங்கள் இதனால் வந்து பெரிய அளவு பாதிப்பு கொடுக்க முடியுமா எதிராலிய இல்லை சின்னதாக தான் அவனை பாதிப்பு கொடுக்க முடியுமா இதுக்கான விஷயத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் இந்த மாந்திரிகத்தில் வந்து பல ஸ்டெப்பு இருக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பும் வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த எலுமிச்சம்பழம் சுத்தி போடுறது வந்து ஒரு இந்த கண் திருஷ்டி இந்த பயம் இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்காக இது வந்து அவங்களை விளக்குறதுக்காக இந்த எலுமிச்சம்பழம் சுத்தி போடுறதுன்னு ஒரு ஒரு சாங்கியமே இருக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் இந்த முட்டை மந்திரிக்கிறது இது வந்து பாத்தீங்கன்னா இந்த முட்டை மந்திரிச்சு ஒருத்தவங்களுக்கு வந்து பண்ணோம்னா ஒரு ஒருத்தனுக்கு வந்து எதிர் வீட்டிலே இருக்கும் அவனுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கும் உடனே அவங்க என்ன பண்ணிருவாங்க முட்டை எடுத்து சுத்தி ரோட்ல போட்டு உடைச்சிருவாங்க உடைச்சிட்டா வந்து அவங்க பிரச்சனை தீந்துரும் அன்னையில இருந்து இப்ப திருஷ்டிக்கு கள்ளத்துல மைய வைக்கிறாங்கல்ல சோ அந்த மாதிரி இது ஒரு அக்கம்பகத்துக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக பண்றது ஆனா இந்த முட்டை மந்திரத்தையே வந்து முறைப்படி சரியா ஒரு அது குண்டனம் மந்திரம் எந்திரம் இதை வச்சு பிரயோகம் பண்ணோம்னா உண்மையிலே எதிராளியை வந்து திக்குமுக்காட வச்சிடும் அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் ஒரு விஷயம் தான் இந்த முட்டை மந்திரிக்கிறது அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட பாருங்க ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை அதுக்காக வந்து இந்த முட்டையை வந்து நம்ம வந்து செஞ்சு வச்சிருக்கோம் ஸோ கண்டிப்பா இது வந்து ஒரு ஒரு பெரிய அளவுல வந்து உயிர் பாதிப்பு இல்லைனாலும் அவங்க வந்து ஒரு நிம்மதியா இல்லாத அளவுக்கு பண்ணக்கூடியது தான் இந்த முட்டை இது வந்து சின்ன சின்ன பிரச்சனைங்க வாய்க்கா தகராறு ஒரு குடும்ப பிரச்சனை இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு வந்து இது வந்து கண்டிப்பா பண்ணுவோம் இது என்னன்னா இந்த அடிக்க ஓங்கிட்டு ஓடியாரலாம் பாருங்க அவனை கூட வந்து ஒரு அமைதியாக்கி விட்டோம் ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் இது வந்து பண்றோம் இது உண்மையிலே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மாந்திரிகத்துல வந்து ஒரு வித்தியாசமான பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் இந்த முட்டை வந்திருக்கிறது ஓகே இது